ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ single teacher schools dot O R G இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அடிக்கடி ஃபோன் பண்ணுவேன். அவங்க தான் சொன்னாங்க ஃபோன் பண்ண போகிறோம், ரகசியம் காக்கப்படும்ன்ட்டு. நானும் எனக்கு ரொம்ப ஏஜ் ஆச்சு. அந்த ரகசியம் காக்கப்படுங்கிறதுல என்ன கண்டுபிடிச்சேன்னா, ஃபோன் பண்ணோடனே அவங்க என்ன பண்ணுறாங்க, நேரம் மாமூல் வாங்க ஆரம்பிக்கிறாங்களே தவிர ஆக்ஷன் எடுக்கிறது விருப்பம் இல்லை. அப்புறம் தான் நான் கம்ப்ளைண்ட்டுக்கு போனேன்.
மாமூல் கொடுக்கறது யாரு?
மாமூல் அந்த கம்பெனியில்
ஓகேப்பா.
மிஸ்டர் முருகேசன்கிற ஒரு பாப்பா, அவர் தான் பில்டிங் அத்தாரிட்டி. இந்த பில்டிங்கில் இருக்கிற அனைத்து அதிகாரிக்கும் அவர் தான்.
சென்னை கார்ப்பரேஷன்
அவர் வந்து ஒரு அசிஸ்டன்ட் கமிஷனர். காலைல பதினோரு மணிக்கு போனேன்னா யாராவது போய் சொல்லுவாங்க, எல்லாரையும் பார்க்க விடுவாங்க, என்னை பார்க்க விட மாட்டாங்க. கடைசியில் எட்டு மணி ஆகும் சார். எட்டு மணிக்கு மேலே என்னை அனுப்பிச்சு பார்ப்பார் லைஸா. பார்த்துட்டு நீ வந்து இந்த பிரகாஷை பாரு ரெண்டு ஒரு வார்த்தை பேசுவார், போயிடுவார். சார் இந்த வீடியோ மட்டும் எடுக்கலையானா இந்த கதையை இவங்க நேரம் பல்ட்டி அடிச்சிருவாங்க. நாங்கள் ஒன்றும் லைசன்ஸ் கொடுக்கணும் ஐடியாவும் இல்லை, நாங்கள் கொடுக்க போகிறதும் இல்லை, எங்களுக்கு டைம் இல்லை, நாங்கள் பிஸியாக இருக்கோம், இவர் ஒரு ரொம்ப பெதட்டுறாரு, அவ்வளோ பொய்ன்றாங்க. ஒரு லிமிட்டுக்கு மேலே ஒரு அதிகாரியா இருந்தால் கவர்மெண்ட் அவங்கள காப்பாத்துறது. ஏன்னா கவர்மெண்ட் ஸ்டேட்டஸ் போயிடும். அது பேப்பர்ல போடுவான், டிவியில போடுவான், வாட்ஸ்அப்ல போடுவான், ஐயா இந்த அதிகாரி இந்த தப்பு பண்ணிட்டாரு, உன்னை எதிர்கட்சி இந்த தப்பு பண்ணிட்டாரு சொல்லும் போது அவங்களோட இன்டெகிரிட்டி ஸ்பாயில் ஆகும். அது கூட அவங்கள காப்பாத்துறதுக்கு ஆள் இருக்குங்கிற எண்ணத்தான் இந்த பத்து மாசம் எடுத்துட்டாங்க. எப்படி இல்லீகலா என் டேபிள வச்சேன்னே அவரை கேட்கணும். அப்ப நீ என்னென்ன பண்ணிருப்ப பிரகாஷை கேட்கணும். அப்ப அந்த ஃபேக்டரி ஓனரை கூப்பிடணும். அப்ப எவ்வளவு நாளா நடந்து இந்த கம்பெனி எவ்வளவு நாள் நடந்திருக்கு, பேங்க் அக்கௌண்ட்டை கொண்டாப்பா, ஜிஎஸ்டியை கொண்டாப்பா, ஏதாவது ஒண்ணு ஏதாவது ஒண்ணு அவர்கிட்ட கேட்காம இவர் அந்த அந்த வீடியோல பாருங்க, ஒன் என்னையும் பிரகாஷையும் வச்சு பஞ்சாயத்து பண்ணுங்கிறார். தடை செய்த பொருளை இரவில் ஓட்டாமல் பகலில் நீங்கள் ஓட்டிக்கொள்ளலாம்னு சொல்லி எனக்கு எழுதல, கம்பெனிக்கு எழுதி எனக்கு காப்பி போட்டிருக்காங்க.
பகலில்.
இது எந்த விதத்துல எந்த எந்த விதத்துல சட்டம்? எதுவுமே தேவையில்லைன்னு சொல்றீங்களா? அப்ப ஏன் சார் பத்து மாசம் முன்னாடி கொடுக்கலங்கிற அதுக்கு ஆன்சர் சொல்லுங்க. எதுவுமே தேவையில்லைன்னு ஏன் இப்ப சொல்றீங்க? அது பத்து மாசத்துக்கு முன்னாடி அவர் கூப்பிட்டு கொடுத்துருக்கலாம், எதுவுமே தேவையில்லைன்ட்டு. எதுவுமே தேவையில்லை, லஞ்சம் மட்டும் தேவைன்னு சொல்லியிருப்பாங்க.
இந்த ஆர்டர் வாங்கிட்டு ஜோனல் ஆஃபீஸர்கிட்ட மேலே டிஆர்ஓ கிட்ட ஆர்டர் வாங்குவோம். ஆர்டர் கேட்டு
சார் என் முன்ன நேற்று என்ன சொன்னீங்க, நோட் போடு சீல் வைக்க போறேன்னு சொல்லிட்டீங்க, என் முன்ன சொல்லிட்டீங்க.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கப்புறம் திடீர்னு வந்து அந்த ஆர்டர் வேண்டாம்னா நீங்கள் தான் அதிகாரி, இது வேணுமா வேண்டாமா லீகல் டிபார்ட்மெண்ட்டை கேட்டு தான் எனக்கு லெட்டரே இருப்பீங்க. எனக்கு கேட்காம நீங்கள் லெட்டரே இருக்க மாட்டீங்க. கொலை செய்யக்கூடாது சட்டத்தில் இல்லை, கொலை செய்தால் தண்டனை தான் இருக்குது இல்லையா? அது மாதிரி லைசன்ஸ் எடுப்பதற்கு உரிமையாளர் ஓனருடைய கையெழுத்து வேணும்னு கொடுத்துருக்கு. ஆனால் நீங்கள் வேணும்னு நீங்களும் சொல்லி எழுதிருக்கீங்க. இப்போ திடீர்னு பல்ட்டி அடிக்கிற ரீசன் என்ன சார்?
Thamarai T V நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் சமூக ஆர்வலர் சங்கர் சுப்பிரமணியம் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் சார்.
தொழிற்சாலை ஒன்று உங்களுக்கு சொந்தமான இடத்துல இயங்கிட்டு இருக்கிறதா வந்து நீங்கள் சொல்லியிருக்கீங்க. இது சம்மந்தமாக கார்பரேஷனில் வந்து புகார் கொடுத்துறதா வந்து சொல்லியிருந்தீங்க.
ஆமாம் சார்.
இது பத்து மாசமாக நீங்கள் வந்து புகார் கொடுத்து இது சம்மந்தமாக எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை அதிகாரிகள் அப்படின்னு சொல்லிட்டும் நீங்கள் வந்து சொல்லியிருக்கீங்க. அதிகாரிகள் என்ன சொல்கிறாங்க இந்த புகார் மனு சம்மந்தமாக?
இல்லை, முதலாவது கார்பரேஷன் சொல்லப்போனால் புகாருக்கு நேரே வர வேண்டாம், ரகசியம் காக்கப்படும், நீங்கள் தொலைபேசியில் அழைச்சா போகிறோன்னு சொல்கிறாங்க. பட் நேரே போய் இப்போ கம்ப்ளைண்ட் பண்ணி இந்த லட்சணத்தில் இருக்குன்னா அப்போ ரகசியம் காக்கப்படுதுங்கிறது அவங்க அந்த அட்ரஸ் கிடச்சி இந்த புகார்தார கா இப்போ வந்து டிஷ்யூ பேப்பர் நடக்குது.
அங்கே என்ன தொழிற்சாலை இயங்கிட்டு இருக்கிறது அப்படின்றத மட்டும் நீங்கள்.
அப்புறம் ஸ்ட்ராவும் ஓட்டு ஓ ஓட்டுறதா நான் பார்த்துருக்கேன். ஸ்ட்ராவும் ஓட்டுறதா பார்த்துருக்கேன்.
ஓகே,
இரவில் ஓட்டுவாங்க ஸ்ட்ரா.
அது தடை செய்யப்பட்டது தானே?
பிளாஸ்டிக் ஸ்ட்ரா தடை செஞ்சப்பட்டு, டிஷ்யூ தடை கிடையாது.
ஓகே. இப்போ
ஆனால் அதில் ஒரு ஆக் ஒரு கிளாஸ் என்னென்னு இந்த பே பேப்பர் சம்மந்தப்பட்ட பொருள் ஒரு தொழிற்சாலை இயங்கிச்சுன்னா அதுக்கு ஃபயர் ஸ்டேஷன் லைசன்ஸும் தேவை.
ஓகே,
பேப்பருக்கு மட்டும். பிளாஸ்டிக் பே பிளாஸ்டிக் எரியாது, பிசு பிசுத்து போயிடும். பேப்பருக்கான தேவை ஃபயர் ஸ்டேஷன்.
இதில் என்ன பிரச்சனை உங்களுக்கு இருக்குது இந்த புகார் சம்மந்தமாக?
இப்போது நான் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். என்னுடைய இடத்துல என்னோடய கன்சென்ட் இல்லாமல் ஒரு சுமார் ஒரு மூணு வருஷமாக இயங்கிட்டு இருக்குன்ட்டு.
உங்கள் சொந்த இடம்.
ஆமாம், முதலாவது ரெண்டு மூணு ஒரு வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அடிக்கடி ஃபோன் பண்ணுவேன்.
ஓகே.
அவங்க தான் சொன்னாங்க ஃபோன் பண்ண போகிறோம், ரகசியம் காக்கப்படும்ன்ட்டு. நானும் எனக்கு ரொம்ப ஏஜ் ஆச்சு. அந்த ரகசியம் காக்கப்படுங்கிறதுல என்ன கண்டுபிடிச்சேன்னா, ஃபோன் பண்ணோடனே அவங்க என்ன பண்ணுறாங்க, நேரம் மாமூல் வாங்க ஆரம்பிக்கிறாங்களே தவிர ஆக்ஷன் எடுக்கிறது விருப்பம் இல்லை. அப்புறம் தான் நான் கம்ப்ளைண்ட்டுக்கு போனேன்.
மாமூல் கொடுக்குறது யார்?
மாமூல் அந்த கம்பலில் கம்பலில் வாங்கிடுவாங்க.
ஓகே, கம்பெனிலேருந்து கொடுக்குறது.
எப்படியா தானே சார் அவங்க என்னை பார்க்குறதும் இல்லை வைக்கல. அதுக்கு ஸ்டெப்பே எடுக்கலைன்னா மாமூலை மறைமுகமாக தானே வாங்குவாங்க. யாருமே மாமூலை வந்து செக்காவோ கேஷாவோ ஏடிஎம்ல கட்ட சொல்ல மாட்டாங்க. அது எப்படி மறைமுகமாக வாங்கிடுவாங்க. இல்லைன்னா ரக ரகசியம் காக்கப்படும் சொல்லிட்டு அது தொழிற்சாலை நடந்துகிட்டே இருக்குன்னா இப்போ கார்பரேட்டுடைய ஒரு ஆக்டிவிட்டிஸ் இல்லாமல் நடக்காது. அவங்களோட உதவி இல்லாமல் செய்ய முடியாது. எந்த குற்றமே குற்ற அந்த குற்றத்தை த கண்டுபிடிச்சு தண்டிக்கிறோட உதவி இல்லாமல் எந்த குற்றமுமே தொடர்ந்து நடக்காது.
இது சம்மந்தமாக நீங்கள் அதிகாரிகள் கிட்ட சொல்கிறதா சொல்லி சொல்லிடுறீங்க. ஒரு வீடியோவும் வெளியே வந்திருந்தது. அதில் நாங்கள் வந்து அனுமதி கொடுத்துருவோம் அப்படின்ற மாதிரியும் அதிகாரிகள் பேசியிருந்தாங்கல்ல. அதுக்கான அனுமதி சட்டத்தில் வந்து அதுக்கான இடமும் இருக்குன்ற மாதிரியும் பேசியிருந்தாங்கல்ல.
இல்லை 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 இது எப்படி கேட்டீங்கன்னா, ஃபேக்ட்ரி ஆக்டில் என்ன சொல்கிறான், ஃபேக்ட்ரி ஒரு ஆக்ட் இருக்குது, ட்ரேடிங் பிஸ்னஸ் ஆக்ட் இருக்குது, இப்போ மெடிக்கல் ஷாப்னா மெடிக்கல் ஷாப் ஆக்ட் இருக்குது. அங்கே ட்ரக் இன்ஸ்பெக்டர் செக் பண்ணி கையெழுத்து போட்டால் தான் அங்கே லைசன்ஸ் கொடுக்க போகிறோம். அது மாதிரி ட்ரக் இன்ஸ்பெக்டர் வந்து அந்த இந்த மருந்து எப்படி பயன்படுத்துகிறாங்க, யார் யாருக்கு இந்த இதில் செக் பண்ணி அது ப்ராப்பராக இல்லைன்னா ஒரு சீல் வச்சுருவார். அதே மாதிரி கார்பரேஷனுக்கு என்ன ஆக்ட்னா, ஒரு ஹெவி மிஷின் இருக்குது, அந்த ஹெவிக்கு ஒரு ஆக்ட் இருக்குது, இதுக்கு ஒரு ஆக்ட் இருக்குது. இப்போ ஒரு ஃபேக்ட்ரி நடக்குது, எந்த ஒரு பேப்பரும் இல்லாமல் ஒருத்தர் லைசன்ஸ் கொடுத்தாருன்னா அந்த கரண்ட் திருடுனா யார் ஓனர்னு எப்படி கண்டுபிடிப்பாங்க?
ஒருத்தர் செத்து போட்டான் ஃபேக்ட்ரியில், அது யார்கிட்ட நஷ்டீடு கேட்பாங்க, யார் யார் பேரில் எஃப்ஐஆர் போடுவாங்க?
ஓனர் கிட்ட.
அதுக்கு ஒரு சின்ன இன்சிடென்ட் சொல்கிறேன். கொடுங்கையூர்ல ஒரு ஃபேக்ட்ரி இருந்தது. இப்போ அவர் பேர் வேண்டாம், அவர் இறந்துட்டாரு. அந்த ஓனர் வந்து ஒரு நாட்டுக்கூட செட்டியார். இதில் அக்ரிமெண்ட் இல்லாமலும் ஜிஎஸ்டி இல்லாமலும் பிஸ்னஸ் பண்ணாங்க. அவர் ரொம்ப வருஷமாக கரண்ட் திருடிட்டு இருந்தார். அது எப்படி அவங்களுக்குள்ள இந்த மாமூல் கொடுக்குற சண்டை வந்து அது திடீர்னு ஒரு பத்து பதினோரு மணி நைட்டு பத்து மணிக்கு வந்து பார்த்தாங்க. கரண்ட் திருடுறதுக்கு ஃபேக்ட். யாரை கைது செய்தாங்கன்னா அந்த ஹவுஸ் ஓனருடைய ஹவுஸ் ஓனருடைய மனைவி தான் அந்த அவங்க மேலே கரண்ட் இருக்கு, அவங்கள கைது பண்ணாங்க. அவங்க ரெண்டு நாள் டைம் கேட்டு கேட்டு பெயில் கொடுத்தாங்க ஜட்ஜ். அப்போட ஜட்ஜ் என்ன சொன்னார்னா, உங்களுக்கு நான் பெயில் தரேன், ஆனால் உண்மையிலே நீங்கள் அக்ரிமெண்ட் போட்டிருந்தீங்கன்னா நீங்கள் ஓனர் இல்லையானா எனக்கு பதினஞ்சு நாள் ப்ரூவ் பண்ணணும். அப்படி ப்ரூவ் பண்ணலையானா உங்களை ரிமைண்ட் பண்ணுவேன்ட்டார். அவங்க அந்த எங்கிட்ட வந்து நாடினாங்க. அதுக்குள்ள சில விதிமுறைகள்லாம் சொல்லி கொடுத்து எப்படி கண்டுபிடிக்கிறது சொல்லி பேங்க் அக்கௌண்ட் செக் புக் எடுத்து செக் எடுத்தாலே போகிறோம். அந்த லீஃப் எடுத்தாலே யார் ஓனர் கண்டுபிடிச்சாரு.
ஓகே.
ரெகுலராக ஒருத்தர் செக்கு கொடுத்தானா அவர் வந்து வாடகை கொடு, அதாவது ரெண்டு அக்ரிமெண்ட் போடலே இதுவரை, ஆனால் வாடகை கொடுக்கணும். அதை கண்டுபிடிச்ச அப்புறம் தான் இந்த அம்மாவுக்கு பெயில் கிடைச்சது, ப்ராப்பர் பெயில். அதனால லீகலாக கார்பரேஷனோட டியூட்டியே என்ஓசி இல்லைன்னா அக்ரிமெண்ட், இந்த ரெண்டு கண்டிப்பாக தேவை ஃபேக்ட்ரிக்கு. இப்போ
இந்த இந்த இடத்துல தொழிற்சாலை இயங்கத்துக்கு நீங்க என்ஓசி குடுத்துருக்கீங்களா நீங்க?
இல்லை நான் கொடுக்கல நான் கொடுக்கல சார். கார்ப கார்பரேஷனை பொறுத்த வரைக்கும் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஓ
ஆனா எங்களுக்கு என்ஓசி எல்லாம் தேவையில்ல அப்படின்ற மாரி அதிகாரிகள் பதிவு பண்ணத பார்க்க முடியுதுல்ல.
கண் சார் இதெல்லாம் தேவை, எனக்கு தேவை, தரலையானா நான் சீல் வச்சிருவேன்னு சொன்னாங்க. அப்புறம் ஒண்ணுமே தேவையில்லைன்னு சொன்னால் அப்ப அதுல இல்லீகல் இன்வால்மெண்ட் ஆயிடுதுல சார். ஒன்னே செல்வாக்கு, இல்லைன்னா பணம். சார் எல்லாம் வேணும்னு கேட்டதும் அவர் தான். எதுவுமே தேவையில்லைன்னு சொல்றாங்க இல்லையா? எதுவுமே தேவை இல்லையானால் பத்து மாசத்துக்கு முன்னாடியே கொடுத்துருக்கலாமே. ஐயா ஒண்ணுமே தேவையில்லைங்கிறது இப்ப ஏன் சொன்னீங்க? அதுக்கு பதில் சொல்லுங்க. நீங்க ஒண்ணுமே தேவையில்லைன்னு சொல்ல அதை ஏன் இப்ப சொல்றீங்க? அதை பத்து மாசத்துக்கு முன்னாடியே சொல்லியிருக்காமே. அப்ப அங்கேயே இல்லீகல் இன்வால்மெண்ட் ஆயிடுது இல்லையா
ஒருவேள அவங்க லீகலா ஏதாச்சும் கன்சல்டன்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமும் இந்த நடவடிக்கை எடுத்திருக்கலாமே.
சார்? ஹவுஸ் ஓனருங்கிறது இப்போ பார்ட்னர்ஷிப்னா பரவாயில்ல. பார்ட்னர்ஷிப் பார்ட்னர்ஷிப் ஆக்ட்ல என்ன சொன்னோம், ஒன் பார்ட்னர் ஏஜென்ட் அதர் பார்ட்னருங்கிறான். இப்போ நம்ம ரெண்டு பேரும் ஒரு பிஸ்னஸ்ல பார்ட்னர்ஷிப்ல போட்டிருந்தோம்னா லீகல் பார்ட்னர் வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தோம்னா எனக்கு பதில் நீங்கள் கையெழுத்து போடலாம், உங்களுக்கு பதில் நாங்கள் கையெழுத்து போடலாம், ஒரு ஆள் கையெழுத்து போட போகிறோம். இது ஹவுஸுக்கு அப்படி வராது சார். இந்த ஹவுஸ் இண்டிவிஜுவல் ஹவுஸ் எம்பேல இருக்கு. அப்போ என்னுடைய கையெழுத்து இல்லாமல் நான் எதுவுமே தேவையில்லைன்னு கொடுத்தா அங்கே அங்கே வந்து சர்டிஃபிகேட் தான் உள்ள நுழைஞ்சிருது.
ஹவுஸ் இருக்கிற இடத்துல தான் அந்த ஃபேக்டரி இருக்கா?
ஆமாம் இருக்கு. ஆமாம், கிரவுண்ட் ஃப்ளோரில் ஃபேக்ட்ரி, ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வீடு.
ஓகே. இப்ப அதிகாரிகள் என்னதான் சொல்றாங்க உங்களுக்கு? உங்களுக்கு என்ன தீர்வு வேணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
என்ன தீர்வுனா, முதலாவது அவர் என்ன சொன்னாரு, கிட்டத்தட்ட பத்து மாசமா அனுப்பிச்சிருக்கேன். அதுக்கு ஒரு கௌரவமா என்கிட்ட பேசவோ, கான்ஸ்டியூஷன்லேயே என்ன சொல்றான், ஆர்டிகல் டூ டுவெண்ட்டி ஒன்ல ஒருத்தரோட வயசு அவர் எதுக்கு வரார் அதை பார்த்து அவருக்கு ஃபர்ஸ்ட் கௌரவமாக நடத்தணும்னு சொல்லிருக்கான். கௌரவங்கிறத நான் காலைல பதினோரு மணி கார்பரேஷன் ஆஃபீஸ் போவேன். மிஸ்டர் முருகேசன்கிற ஒரு பார்ப்பேன், அவர் தான் பில்டிங் அத்தாரிட்டி. அந்த பில்டிங்ல இருக்கிற அனைத்து அதிகாரிக்கும் அவர் தான்.
சென்னை கார்ப்பரேஷன்.
அவர் வந்து ஒரு அசிஸ்டன்ட் கமிஷனர். காலைல பதினோரு மணிக்கு போனேன்னா யாராவது போய் சொல்லுவாங்க, எல்லாரையும் பார்க்க விடுவாங்க, என்னை பார்க்க விட மாட்டாங்க. கடைசியில் எட்டு மணி ஆகும் சார். எட்டு மணிக்கு மேலே என்னை அனுப்பிச்சு பார்ப்பார் லைஸா. பார்த்துட்டு நீ வந்து இந்த பிரகாஷை பாரு ரெண்டு ஒரு வார்த்தை பேசுவார், போயிடுவார்.
பிரகாஷ்ன்றவர் யார் அதுல?
ஏஆர்ஓ அவர் ப்ரொப்போசல் கொடுப்பாரு, இவர் கையெழுத்து மட்டும்தான் போடுவார். அந்த இடத்த போய் செக் பண்ணுவோ பார்க்கவோ இதுல ஏதாவது ஒரு தப்பு நடந்திருக்கா? ஒன்றும் இல்லை சார், ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். பிரகாஷ் வந்து ஃபர்ஸ்ட் இந்தந்த பேப்பர்ஸ் எல்லாம் இருந்தா தான் நான் லைசன்ஸ் தருவேன், இல்லைன்னா சீல் வைப்பேன்னு எழுதி அவருடைய டேபிள கொண்டு வச்சாச்சு. நான் பத் வச்சாச்சு.
அசிஸ்டன்ட் கமிஷனர் டேபிள்ல. ஓகே.
நான் பத்து மாசமா அலைஞ்ச அப்புறம் தான் அந்த டேபிளுக்கே அந்த பேப்பர் போயிருக்கு. அடுத்தாப்புல பத்தே நாள்ல எதுவுமே தேவையில்லை இன்னொரு ப்ரொபோசலை தயார் பண்ணி அதே அசிஸ்டன்ட் கமிஷனர்ட்ட கொண்டு வைக்கிறார். அவர் உண்மையிலே ஒரு நேர்மையான ஆள் தான், நான் இல்லை சொல்லல, அதுல நான் குறை சொல்லல. ஆனா அவர் ஒரு தன்னுடைய கீழே பணிபுரிவ பணிபுரிவர்கிட்ட சரியா வேலை வாங்க தான் முதல்ல எல்லாம் வேணும்னு அதுக்கு பத்து மாசம் டைம் எடுத்துட்டேன். இப்ப பத்தே நாள்ல கொடுத்துட்டேன். எனக்கு உன் மேல சந்தேகம் இருக்கு, அது எத்தனை நாளா ஃபேக்டரி இயங்குறது, இபி கார்டு கொடுத்தாங்களா, பேங்க் கார்டு கொடுத்தாங்களா, அக்ரிமெண்ட் எதுவுமே ஏதாவது கூட கொடுத்தாங்களா, எங்கிட்ட நீ கொடுக்கவே இல்லை, ஒரு பேப்பர் பேப்பரை கொண்டு வச்சிருக்க. ஒரு சந்தேகம் ஒரு அசிஸ்டன்ட் கமிஷனருக்கு எளம்புலையானால், ஒரு சந்தேகமும் வரலைன்னால் அவர் எந்த தப்பு பண்ணாட்டாலும் தப்பு பண்றவங்களை பார்த்து ரசிக்கிறாருன்னு அர்த்தம், தப்பு பண்றவங்களை கேட்க முடியும்னு அர்த்தம். இதான் சுப்பீரியர் ரெஸ்பான்சிபிலிட்டிங்க.
ஓகே.
ஒரு ஒரு பேங்க்ல ஒரு ஒரு பியூன் இருக்கான், குடிச்சிட்டு அவன்கிட்ட போய் செக்கை கொடுத்து விடுறீங்க, கொஞ்சம் கூட ஓட்டு போயிட்டான். அது மேனேஜர் தான் பொறுப்பு. குடிச்சாட்டு அனுப்பக்கூடாதுன்னு அவருக்கு தெரியணும் இல்லையா? அந்த செக்கை கொண்டு போகக்கூடிய தகுதி கேப்பபிலிட்டி இருக்கான்னு பார்க்கணும், அப்புறம் தான் கொடுக்கணும். சார் நான் கொண்டு போகல சார், அந்த பியூன் சார் கொண்டு போனா அவர் தான் பொறுப்பு இருக்கு. அதே மாதிரி இந்த முருகேசனுக்கு சந்தேகம் வரணும், எவ்வளவு நாள் இயங்குறது, ஏன் வேண்டாங்கிற கேள்வி முருகேசன் கேட்கணும். எந்த ஒரு கேள்வி கேட்காம நீ அவரே வாயால சொல்லிருக்காரு, என்னப்பா நீ முதலாவது எல்லாம் ஒண்ணும் கேட்ட, இப்ப ஒண்ணுமே வேண்டாங்கிற, அப்ப அந்த சந்தேகம் ஏன் வரல? இவர் சுப்பீரியர். இன்னும் சொல்ல போனா அவர் வாயாலே சொல்லியிருக்காரு, அடுத்த ப்ரொமோஷன் எனக்கு ஐஏஎஸ் ஐஏஎஸ் சொல்லிருக்காரு. அதுக்கு ஒரு சின்ன ஒரு உதாரணம், ஒரு சைட்டேன்னு சொல்ல போனா, இந்த அகிலா மேடம் ஒரு மீட்டிங் போட்டாங்க. அந்த மீட்டிங் நான் போயிருந்தேன். அப்ப அந்த அகிலா மேடம் சொல்றாங்க, இந்த அரசாங்கத்துடைய சட்டத்தெல்லாம் நான் செயல்படுத்த நான் இருக்கேன், ஆனா நான் ஒரு கலெக்டர், இவங்கெல்லாம் பத்து மணிக்கு தூங்கிடுவாங்க, எட்டு மணிக்கு தூங்கிடுவாங்க, அதுவும் ஒரு பெண் தானேன்னு சொல்லிட்டு யாராவது நினைச்சீங்கன்னா நீங்க எந்த தப்பு எங்க பண்றீங்க இன்ஃபார்மர் வச்சிருக்கேன், நான் ராத்திரி ரெண்டு மணி ஒரு மணிக்கு கூட உங்களை தேடி வருவேன்னு சொன்னாங்களே, அதுக்கு பேர் தான் கலெக்டர்.
ஓகே.
அந்த மாதிரி இவர் செயல்படலையே. அந்த மாதிரி முருகேசன் செயல்பட்டு இருந்தாருன்னா அந்த நேரம் அந்த இடத்துக்கு போயிருக்கணும். அந்த முருகேசன் சாருக்கு எப்படி பிரகாஷ் பேர்ல சந்தேகம் வராம இருக்கு?
இவரும் பத்து மாசம் என்ன அலைய வச்சிருக்காரு, பிரகாஷ் என்ன பத்து மாசம் அலைய வச்சிருக்காரு. இதை விட அதுல பியூட்டி என்னன்னா, அவரே வாயால சொல்லிருக்காரு, ஐயா நான் வந்து கையெழுத்து போடக்கூடாது, இது சட்டவிரோதம், இது அவர் சொன்னது ஐயா, நான் சொல்லல சார்.
ஓகே.
அந்த வீடியோ மட்டும் எடுக்கலையானா இந்த கதை இவங்க நேரம் பல்ட்டி அடிச்சிருவாங்க. நாங்க ஒன்றும் லைசன்ஸ் கொடுக்கணும் ஐடியாவும் இல்லை, நாங்க கொடுக்க போறதும் இல்லை, எங்களுக்கு டைம் இல்லை, நாங்க பிஸியா இருக்கோம், இவர் ஒரு ரொம்ப பெதட்டுறாரு, அவ்வளவு பொய்ன்றாங்க. அந்த வீடியோல சட்டத்துக்கு உட்பட்டு ஒரு லைசன்ஸ் சீல் வைக்கிறது வந்திருக்கு, சட்டவிரோதமா கொடுக்க போறாங்கிறது வந்து ரெண்டுமே வந்திருக்கு அந்த வீடியோல. அந்த வீடியோ இல்லையானால் அவங்க சட்டத்துக்கு உட்பட்டு செயல்படுறது காலதாமதம், டிலே மட்டும்தான் வரும். கண்ட்ரோல் டிலே, டிலேக்கு காரணம் டிலே மட்டும்தான் கேட்க முடியும். அந்த சட்ட விரோதத்தை நம்ம கேட்க முடியாது. அந்த வீடியோ எடுத்ததுனால அவங்க சட்ட சட்டவிரோதமாக செயல்படுறாங்க, நம்ம கண்டுபிடிச்சோம்.
இது சம்மந்தமா நீங்க சிவில் கோர்ட்டுக்கு ஏதாச்சும் நீங்க வந்து அப்பீல் ஏதாச்சும் போயிரு
சரி மழை ஒன்று தெரிஞ்சுங்க சார், கோர்ட்டுக்கு யார் போவாங்கன்னா, இப்போ இவங்க இந்த கொடுத்த லெட்டர் பிரகாரம் இவங்க ஃபர்ஸ்ட் சீல் வைக்கணும். சீல் வச்ச உடனே தப்போ சரியோ அந்த கம்பெனி ஓனர் தான் கோர்ட்டுக்கு போனான், சிவில் கோர்ட்டுக்கு. எதுக்கு சிவில் கோர்ட்டுக்கு போனோம், எதுக்கு கிரிமினல் கோர்ட்டுக்கு போனோம், எது கான்ஸ்டியூஷன், எதுவுமே தெரியாம இவ்வளவு பெரிய அதிகாரி என்கிட்ட பேசியிருக்காரு. யா சீலே வைக்கல சார். முதல்ல சீல் வச்ச யாராவது எந்த எந்த இடத்துலயுமே இந்தியாவில் யாருமே இப்படி பேச மாட்டாங்க. யாராவது புகார்தாரர் யாராவது கோர்ட்டுக்கு போங்க சார், அதை பாதிக்கிறது யாரு? அந்த ஃபேக்டரி நடத்த முடியாது, நாளையிலிருந்து நட நடத்த முடியாதுன்னு வரும்போது அவன் கோர்ட்டுக்கு போவானா இல்லை நான் போவேனா?
ஃபேக்ட்ரி
அவன் தான் போகணும், அவன் தான் போவான்.
ஃபேக்ட்ரி நடத்துறது.
சார் சட்டவிரோதமா சீல் வச்சுட்டாங்க, ஏன்னா திறந்து கொடுக்க சொல்லுங்க, பத்து பேர் வேலை செய், அவன் தான் போகணும். நான் எதுக்கு சார் போகணும்? இவங்க சட்ட சட்டப்படி வேலை செய்யறேன்னு சொல்லிட்டு இவங்க வேலை செய்யல, அதுக்கு வேணா இவங்க பேர்ல வந்து ரிட்டு போடலாம். அது கூட இவங்க தெரியாம சொல்றாங்க. இது சிவில் கேஸும் வராது, இது அப்பீலும் வராது, ரிட்டு தான் வரும். ரிட்டு டூ டுவெண்ட்டி சிக்ஸ்ல என்ன சொல்றான்? ஒரு அதிகாரி கவனக்குறைவாகவோ பணியை முறையா செய்யவில்லை என்று சொன்னாலோ ஆதாரம் இருந்தால் ஆர்டிகல் டூ டுவெண்ட்டி சிக்ஸ்ல அவருக்கு நீ பிஎஃப்ஏ கொடுக்காதேங்கிறான். அந்த பணிக்கு லாயக்கில் பிஎஃப் கொடுக்காத, ரிமூவ் பண்ணுங்கிறான். அவங்க ஒண்ணு நான் கரெக்டா செஞ்சேன், அரசாங்கம் நான் தண்டிச்சுட்டாங்கன்னு சொல்லி அப்பீல், அவங்க அப்போ அப்பீல் போனோம். அதாவது ரிமூவ் பண்ணிட்டு போனா டிஸ்மிஸ் பண்ணக்கூடாது, ரிமூவ் பண்ணா அவங்க போலாம் கோர்ட்டுக்கு. நான் தலைகீழ் என்ன போக சொல்றாரு? முதல்ல பத்து மாசமா நான் அலைஞ்சதுக்கு நஷ்டீடு ரெண்டு பேருமே தரணும், பிரகாஷும் தரணும், இவரும் தரணும். ஏன்னா அந்த கம்ப்ளைண்ட் டேட் இருக்கு. இன்னும் சொல்ல போனா நான் ரெண்டு பேரும் இதுக்கு போனேன், கமிஷனர்கிட்ட போனேன். அவர் என்ன சொன்னார், இந்த டென்ல இருக்கக்கூடிய முருகேசன் தான் இதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டியை தவிர வேற யாருமே ரெஸ்பான்சிபிலிட்டி. இதை விட ஒரு கொடுமையானது என்னன்னா, கமிஷனருடைய பிஏ ஒரு நாள் பேசியிருக்காரு, எம்னு தான் பேசுறாரு. இதுல வந்து ஓனர் கையெழுத்து இல்லாம கொடுக்கக்கூடாது. அது மட்டும் இல்லை, அதுல நோட்டீட்டையும் கையெழுத்து வாங்கிட்டு சொல்லு. ஏன்னா இப்போ இவர் கையெழுத்த போட்டுட்டு இவர் கையெழுத்தான் சொன்னா அது ஒரு பிரச்சனை வந்துடும். நோட்டீட்டு கையெழுத்து வாங்கி எம்முன்னு தான் பேசுறாரு கமிஷனுடைய பிஏ. அதுக்கு அடுத்தது இந்த ஷெனாய் நகர்ல ஒரு ஆஃபீஸ் இருக்கு, அங்க ஒரு கலெக்டர் இருக்காரு, அது இவருக்கு மேல. அங்கிருந்து ஒரு ஏஆர்ஓ பேசினார். அப்பா எப்படி நீ மூணு வருஷமா விட்டு வச்சிருக்க, ஏன் சீல் வைக்கல? அப்ப இவ இவ இத்தனை நாள் காலதாமதம் அதுக்கு காரணம் என்ன சார்? ஒருத்தர் லஞ்சத்தை கொடுக்கறதோ இல்லை இல்லீகலா செய்யறதோ இல்லை ஒரு செல்வாக்கோ டைரக்டா எல்லாரும் தெரியும்படி செய்ய மாட்டாங்க. அதுல டிலே பண்றது, அந்த ஆக்டிவிட்டிஸ்ல இருந்து சேஞ்ச் ஆகுறது, இதை வச்சுதான் கண்டுபிடிக்க முடியும். அவருடைய எதிர்ப்பதை இதுதானே. இதை விட யாராவது சார் நான் பத்து மணிக்கு வாங்க சார் நான் லஞ்சம் வாங்கிக்கிறேன் யாராவது சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. இதை விட எனக்கு என்ன ஒரு பெரிய வருத்தம்னா, பிரகாஷுடைய ரூம்லையும் முருகேசன் ரூம்லையும் கேமரா வைக்கணும்.
சொல்ல மாட்டாங்க.
சுத்தி சுத்தி போர்டு வச்சிருக்காங்க லஞ்ச ஒழிப்புத்துறை பற்றி. அது என்ன யூஸ் ஆகுது? கேமரா வச்சு நாங்க இதை மாதிரி பேசணும்னா, அவர் இது மாதிரி பதில் கொடுத்தான்னா, மாசத்துக்கு ஒரு வாட்டி அந்த லஞ்ச ஒழிப்புத்துறை அந்த கேமரா எடுத்து பார்த்தான்னா, ஐயா இங்க இவ்வளவு இல்லீகல் நடந்திருக்கே, அப்புறம் இங்க லஞ்சம் வாங்கினதுக்கு ரெக்கார்டு இல்லாட்டாலும் நெக்லிஷன் ஆஃப் the duty கவனக்குறைவா இருந்ததும், அப்போ abuse of authorities and corrupt excess power அதிகார துஷ்பிரயோகம் பண்ண மாதிரியும் சட்டத்துல இடம் இருக்கேப்பா, அப்பதான் லஞ்ச ஒழிப்புத்துறை அதையாவது கேட்கணும். போர்டு மட்டும் இருந்தா போறாது, அது செயல்படுறது யாரு? இப்ப நான் அன்னைக்கு வீடியோவே எடுக்கல. அப்ப இந்த குற்றம் இவ்வளவு நாள் நடந்துட்டு இருக்குன்னு தானே அர்த்தம். நான் எடுத்தனால தானே கண்டுபிடிச்சிங்க. இப்போ நான் இதை பேசுறேன், இப்போ மக்களுக்கு தெரியுது, கவர்மெண்ட்டுக்கு தெரியுது. இன்னும் ஒரு வேடிக்கை என்னன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கார்பரேஷன்ல ஒரு பேப்பர் ஒரு பப்ளிசிட்டி பண்ணியிருந்தாங்க. நீங்க ப்ரொஃபஷனல் டேக்ஸ் கட்டலையானால் இருபத்தஞ்சாயிரம் ஃபைன் போட்டிருந்தாங்க. அதெல்லாம் இவங்க கொஞ்சம் கூட கண்டுக்க. இன்னொன்று பிரகாஷ் சார் பெற்ற இன்னொரு குற்றச்சாட்டு என்னன்னா,
இல்ல, இதுல இன்னொரு கேள்வி என்னன்னாக்கா, அந்த இடத்துல ஃபேக்டரி இயங்குறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனைன்ற ஒரு கேள்வி முன் வருது இல்ல?
சார் நாளைக்கு அதில் என்னுடைய என்ஓசி கிடையாது, நாளைக்கு கரண்ட் திருடிட்டான், ஒருத்தர் இறந்துட்டார், யாரை சார் அரெஸ்ட் பண்ணுவாங்க? ஓனர். ஒன்று அதான் ஓனர் தான். அப்போ எழுபது வயசுக்கு மேலே என்ன அரெஸ்ட் பண்ணாங்கன்னா, ரெண்டாவது எழுபத்தி இப்போ நான் ஏன் உங்ககிட்ட தேடி வந்தேன், எழுபத்தி மூ எழுபது எழுபத்தி ரெண்டு வயசுல கம்ப்ளைண்ட் கொடுத்து எழுபத்தி மூணாவது வயசு தான் எனக்கு ரிப்ளை வந்திருக்கு. இப்போ நான் மேல்முறையீடுன்னு சொல்லி அவங்க கமிஷனர்கிட்ட கொடுத்தேன்னா அது எழுபத்தஞ்சாவது வயசுல ரிப்ளை கிடைக்கும். அப்போ என்னோட டெத் சர்டிஃபிகேட் முன்னாடி வருதா இல்லை புகாருடைய ரிப்ளை முன்னாடி வருதா தெரியாது. ஒரு கால் டெத் சர்டிஃபிகேட் முன்னாடி வந்தால் அவங்க ஆளை இறந்துடாமான்னு சொல்லுவாங்க. இவ்வளோ டிலே எப்படி சார் பண்ணலாம்? சார் சிவில் கேஸில் ஒரு சட்டசைட் பண்ணாங்கன்னா அதுக்கு ஒரு லிமிடேஷன் கொடுத்துருக்கான். சிவில் கேஸில் சட்டசைட் சொல்லுவாங்க, ஒழுங்கா கோர்ட்டுக்கு போகலன்னா அதுக்கு ஒரு லிமிடேஷன் கொடுத்துருக்கான். அந்த லிமிடேஷனுக்கு தாண்டி எடுத்தோன்னா கோர்ட்டு டிஸ்மிஸ் பண்ணிடுறான். அது மாதிரி ஒரு ப்ரோனோட் இருக்கு, மூணு வருஷம் தான் உங்களுக்கு. பழைய காலத்துல இப்போ ப்ரோனோட்டு கிடையாது, செக்கில் நிறைய வந்தப்புறம் ஏடிஎம் வந்தப்புறம் அதுலேயும் சொல்லிருக்காரு மூணு வருஷத்துக்கு மேலே ஜட்ஜ் வந்து டிஸ்மிஸ் பெட்டிஷன் பாரு. பணம் கொடுக்க வேண்டாம் ஜட்ஜு சொல்லல, எனக்கு விசாரிக்க அதிகாரம் இல்லைங்கிறார். அது மாதிரி இவங்க இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு குற்றச்சாட்டு கொடுத்தேன்னா எதுல குற்றச்சாட்டு கொடுத்தாலும் நம்ம கே நம்மளை நம்மளை ஒன்றும் செய்ய முடியாது. ஒரு லிமிட்டுக்கு மேல ஒரு அதிகாரியா இருந்தால் கவர்மெண்ட் அவங்கள காப்பாத்துறது. ஏன்னா கவர்மெண்ட் ஸ்டேட்டஸ் போயிடும். அது பேப்பர்ல போடுவான், டிவியில போடுவான், வாட்ஸ்அப்ல போடுவான், ஐயா இந்த அதிகாரி இந்த தப்பு பண்ணிட்டாரு, உன்னை எதிர்கட்சி இந்த தப்பு பண்ணிட்டாரு சொல்லும் போது அவங்களோட இன்டெகிரிட்டி ஸ்பாயில் ஆகும். அது கூட அவங்கள காப்பாத்துறதுக்கு ஆள் இருக்குங்கிற எண்ணத்தான் இந்த பத்து மாசம் எடுத்துட்டாங்க. இந்த இவர் தான், இந்த பிரகாஷ்ங்கிறவர் இவர் தான்.
இவர் தான் அவருக்கு மேல சுப்பீரியர், இவர் தான் முருகேசன் சார். இப்போ முருகேசன் சாரை பொறுத்த வரைக்கும் நான் அவர் லஞ்சம் வாங்கிட்டாரு, அவர் நேர்மையற்றவர் நான் சொல்லவே இல்லை. பட் அவர் வாயாலே தான் ஒன்று சொன்னார். சட்டப்படி ஒரு லெட்டர் என் டேபிள்ல வச்சிருக்க, சட்டத்துக்கு புறம்பாக ஒரு லேடு லெட்டரை வச்சிருக்க, இதுல நான் கையெழுத்து போட்டால் அது கான்ட்ரடிக்ஷன் ஆயிடும்னா.
லெட்டர்
What is meaning of the contradiction?
த தவறா போயிடும்.
முரண்பாடு. ஆம், அப்போ ஒரு அமுதா கலெக்டர் மாதிரியோ ஒரு ரோகிணி கலெக்டர் மாதிரியோ ஒரு சகாயம் கலெக்டர் மாதிரியோ இருந்தா உடனடியாக அந்த லெட்டரை படிச்சு பார்த்துட்டு எப்படி இல்லீகலா என் டேபிள்ல வச்சேன்னே அவரை கேட்கணும். அப்ப நீ என்னென்ன பண்ணிருப்ப பிரகாஷை கேட்கணும். அப்ப அந்த ஃபேக்டரி ஓனரை கூப்பிடணும். அப்ப எவ்வளவு நாளாக நடந்து இந்த கம்பெனி எவ்வளவு நாள் நடந்திருக்கு, பேங்க் அக்கௌண்ட்டை கொண்டாப்பா, ஜிஎஸ்டியை கொண்டாப்பா, ஏதாவது ஒண்ணு ஏதாவது ஒண்ணு அவர்கிட்ட கேட்காம இவர் அந்த அந்த வீடியோல பாருங்க, ஒன் என்னையும் பிரகாஷையும் வச்சு பஞ்சாயத்து பண்ணுங்கிறார். பஞ்சாயத்து பண்ணக்கூடாதுன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் கத்தின்னு இருக்கான்.
ஆமா.
பஞ்சாயத்துன்னு என்ன அர்த்தம்? இது எப்படி பஞ்சாயத்து பண்ண முடியும்? யாரை வச்சு பஞ்சாயத்து பண்ணணும்னே தெரியல பிரகாஷ் சார், முருகேசன் சாருக்கு. யாரை வச்சு பண்ணணும் தெரியுமா? கம்பெனி ஓனரையும் பிரகாஷையும் வச்சு பஞ்ச பஞ்சாயத்து பண்ணணும். இல்லை என்ன கூட்டிட்டு போய் காட்டுன்னு சொல்லணும். இவரை வச்சு பஞ்சாயத்து பண்ணலாம். அப்ப எவ்வளோ நாள் நடக்குது? ஏன் சார் சாதாரண ஒரு கிரிமினல் கேஸுக்கு எப்படி தனித்தனியாக வச்சு விசாரிக்கலையா? அது மாதிரி இவரே போலாமே. எவ்வளோ நாள் எவ்வளோ ப்ரொஃபஷனல் ப்ரொஃபஷனல் டேக்ஸ் எவ்வளோ கட்டியிருக்க? அன்னைக்கு ஒரு நாளைக்கு அவர்கிட்ட கேட்குறேன், ப்ரொஃபஷனல் டேக்ஸ் எப்படி சார் வாங்கினீங்கன்னு கேட்டேன். அவர் எனக்கு வந்து அவரை கேட்டேன், இவ்வளோ நாள் நடக்குதுன்னாரு, நான் வாங்கிட்டேன். இது என்ன சார் இது? இந்த ஆம்சான் கேஸில் ஒன் சிக்ஸ்டி ஃபோர் ஸ்டேட்மெண்ட்டும்பாங்க. அந்த திருவேங்கடத்தை கேட்டு இந்த கொலை எப்படி பண்ணேன்னு கேட்டு அவர்கிட்ட வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் வாங்க. அதுக்கு பிறகு தான் ஒன் சிக்ஸ்டி ஃபோர்.
இந்த பிரச்சனையெல்லாம் நீங்க மேயர் பிரியா கவனத்துக்கு கொண்டு போயிருந்தீங்க.
இல்லை, பிரியாவுக்கு நான் லெட்டர் கொடுத்துருக்கேன். பிரியா மேடத்துக்கு நான் லெட்டர் கொடுத்தேன். அவங்க டைரெக்டாக பார்க்குற அளவுக்கு ஒரு பெரிய இஷ்யூ இல்லை. இதில் ஒரு ஏதோ ஒரு பெரிய ஒரு லட்சக்கணக்கான ரூபா ஒரு இன்வால்மெண்ட்டாக பிரியாவை பார்க்கணும். பிரியாவுக்கு அட்டஸ்ட் பண்ணி ஒரு லெட்டர் கொடுத்தேன். அதுக்கு தான் ஒரு லெட்டர் வந்திருக்கு. அவங்க அவங்க தெரிஞ்சு எழுதுனாங்களா தெரியாமல் எழுதுனாங்கன்னு தெரியல. அதை பிளாஸ்டிக் ஸ்டார்னு மென்ஷன் பண்ணி எழுத திருப்பி அதையே மென்ஷன் பண்ணி இரவில் ஓட்டக்கூடாது பகலில் ஓட்டலான் இருக்காங்க. நான் நினைக்கிறேன் கார்பரேஷனில் இருக்கிறவங்களாம் எவ்வளோ குவாலிஃபைடு, எவ்வளோ சேலரி வாங்குறாங்க. ஒரு லெட்டருங்கிறது டாக்குமெண்ட்னு சொல்ல போனால் அந்த அவங்க எழுதியிருக்காங்க, நான் என்ன தடை செஞ்ச பொருளும் ஓட்டுக்கலான்னு. தடை செய்த பொருளை இரவில் ஓட்டாமல் பகலில் நீங்கள் ஓட்டிக்கொள்ளலாம்னு சொல்லி எனக்கு எழுதல, கம்பெனிக்கு எழுதி எனக்கு காப்பி போட்டிருக்காங்க.
பகலில்.
இது எந்த விதத்துல எந்த எந்த விதத்துல சட்டம் இது? இந்தியாவில் எந்த ஸ்டேட்லயும் இது மாதிரி. அண்மையில நம்ம ஊருக்கு பக்கத்து ஊர் தான் கேரளா. நமக்கு தான் கல்வி திறமை ஓவரா இருக்குங்கிறோம். யாராவது கேரளா ஸ்டேட்ல இந்த மாதிரி ஒரு லெட்டர் எழுதுவாங்களா? இந்த மாதிரி ஒரு எந்த ஸ்டேட்ல அது எழுதுவாங்களா?
மாட்டாங்க.
அதை எதிர்த்து கேட்கிற நானுக்கு உங்க உங்க கல்வியில பாதி கூட கிடையாது.
கார்பரேஷன்ல எழுதியிருக்காங்களே அந்த கல்வியில பாதி எனக்கு கிடையாது. நான் தான் அரைஸ் கொஸ்டின். இன்னும் சொல்ல போனா இன்னொன்னு கூட சொல்லிடுறேன். அவங்க என்ன நினைக்கிறாங்க, நம்ம ஏதோ கரப்படம் இல்லைன்னா ஒரு செல்வாக்கம் ஏதோ ஒண்ணு இருக்கு, நம்ம இந்த லைசன்ஸை கொடுத்துட்டோம்னா இவர் நேரா கோர்ட்டுக்கு போவாரு, நம்ம ஜாலியா இருக்கலாம். இது அப்படி வராது, இந்த அந்த ஆக்ட்ல வரல. ஒரு அதிகாரி தவறு செய்தால் நிரூபிக்கப்பட்டால்
அந்த வீடியோலயும் அந்த அதிகாரி பதிவு பண்ணியிருக்கார்ல, எனக்கு அதிகாரம் இருக்கு, நான் லைசன்ஸ் கொடுத்துட்றேன், நீங்க கோர்ட்ல போய் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பதிவு பண்றாருல்ல.
சார் முதலாவது எதுவுமே வேண்டாம், அவருக்கு சட்டம் தெரியாது. அதான் இதுல ப்ரொஃபஷனல் டாக்ஸ் வாங்குறதுக்கே இதை இது இந்த இதை சொல்லிட்டு அதுக்கு வரேன். ப்ரொஃபஷனல் டாக்ஸை வாங்குறதுக்கு ஒரு நாள் பிரகாஷ்ட கேட்டேன், சார் எப்படி சார் வாங்கினீங்கன்னு கேட்டேன். அவர் வர சொன்னேன், அப்படி வாங்கக்கூடாது. ப்ரொஃபஷனல் டாக்ஸ் வாங்குறதுக்கும் ஒன்று பேங்க் அக்கௌண்ட்டு, ஒன்று இபி கார்டு, ஒன்று அக்ரிமெண்ட், எதுவுமே இல்லாமல் வாங்கினாங்கன்னா குத்து மதிப்பாக வாங்குறது.
ஓனரே கேட்க வேண்டிய தேவையில்லைங்கிறாரு. அதுல பிரகாஷ்ன்ற ஒரு மென்ஷன்
அதான் சார் திருப்பி சொன்னேன் சார். சார் ஒருத்தன் அந்த ஃபேக்டரி உள்ள இறந்துட்டான், நஷ்டீடு கேட்கறான், யாரை கேட்பான் அவன்?
ஓனர்.
அக்ரிமெண்ட் இருந்தா டிஸ்சார்ஜ் ஆயிடும், நான் டிஸ்சார்ஜ் ஆயிடுவேன். அவர் தான் இல்லைன்னா அவர் பார்ட்னர் சாருங்கிறாரு, இல்லைன்னா நான் ஒரு ஒர்க்கிங் பார்ட்னருங்கிறாரு. ஸ்லீப்பிங் அவன் என்னதான் அரெஸ்ட் பண்ணுவான் சார்? அதெல்லாம் சார் அந்த கார்பரேஷன் ஆக்ட் பூரா நான் தெரிஞ்சுட்டு இருக்கேன். ஆனால் நான் கார்பரேஷனில் ஒர்க் பண்ணல, நான் ஒர்க் பண்றது பேங்க்ல. ஏன் மெடிக்கல் ஆக்ட் எல்லாம் நான் தெரிஞ்சு வச்சிருக்கேன். ஒரு ட்ரக் இன்ஸ்பெக்டருக்கு என்ன பவர் இருக்கு, எப்போ லைசன்ஸ் கொடுக்கணும், என்னென்ன டீலிங் பண்ணணும்னு தெரிஞ்சு வச்சிருக்கேன். கார்பரேஷன் ஆக்ட் எல்லாம் நான் தெரிஞ்சு வச்சிருக்கேன். ஆனா ஒர்க் பண்றது பேங்க்ல. இவங்க வேலை செய்யறது கார்பரேஷன். சார் எதுவுமே தேவையில்லைங்கிறது ரொம்ப ஈஸி. எதுவுமே தேவையில்லை சார். நான் திருப்பி கேட்கிறேன், எதுவுமே தேவையில்லைன்னு சொல்றீங்களா? அப்ப ஏன் சார் பத்து மாசம் முன்னாடி கொடுக்கலங்கிற அதுக்கு ஆன்சர் சொல்லுங்க. எதுவுமே தேவையில்லை நீங்க இப்ப சொல்றீங்க, அது பத்து மாசத்துக்கு முன்னாடி அவர் கூப்பிட்டு கொடுத்துருக்கலாம். எதுவுமே தேவையில்லைன்ட்டு. எதுவுமே தேவையில்லை, லஞ்சம் மட்டும் தேவைன்னு சொல்லியிருப்பாங்க. சார் நீங்க ஒரு இன்டர்வியூக்கு போறீங்க, என்ன படிச்சிருக்கேன்னு கேட்கறாங்க. பக்கத்துல இருக்கிறவன் ஒன்னு உங்களை விட கம்மியா படிச்சிருக்கான், இன்னொருத்தன் ஒண்ணுமே படிக்கலம்மா. உங்களை இன்டர்வியூ பண்ணிட்டு ஒண்ணுமே படிக்காதவன் போறோம்னா அப்ப உங்களை ஏன் சார் கூப்பிட்டோம்? உங்களையும் கூப்பிடணும், நீங்க நிறைய படிச்சிருக்கேன்றீங்க, இவ்வளவு படிப்பு எவ்வளோங்கிறான். இன்னொரு ஒண்ணுமே ஒண்ணுமே படிக்காத தேவை இருந்தால் உங்களை கூப்பிட்டு டயத்தை வேஸ்ட் பண்ண வரேன். சரி எதுவுமே தேவையில்லைங்கிறார் இல்லையா? இந்த பிரகாஷ் பேர்ல என்ன கோவம்னா, என் டேபிள் எப்படி எல்லாம் தேவைன்னு கேட்டது நீதான், எதுவுமே தேவையில்லைன்னு கேட்டது தேவை நீதான் இன்னும் சொல்லி அவருக்கு சந்தேகம் வரணும் ஒரு பேர்ல. நாளைக்கு நாளைக்கு ஒரு தப்பு நடந்தா யார் ரெஸ்பான்சிபிலிட்டி? ஒண்ணும் இல்லை, கையெழுத்து போட்டவர் தான் மாட்டிப்பாரு. எதுலையுமே ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து கையெழுத்து போடுற தான். பிரகாஷுக்கு வந்து கவலையே இல்லை. இப்போ நீங்க சொல்றீங்க இல்லையா, சிவிலுக்கு போறணும் கொடுத்துட்டா என்ன செய்யறது? இந்த கான்ஸ்டியூஷன்ல என்ன சொல்றோம், ஒரு அதிகாரி தவறு செய்து விட்டா கோர்ட்டில் நாளைக்கு ரிட்டு போடுறேன், நான் பார்ட்டின் பர்சனே போயிடுவேன். எனக்கு வக்கீல் கூட தமிழ் கூட எழுதிடுவேன், ஐயா எனக்கு எழுபத்தி ரெண்டு வயசு ஆச்சுன்னு சொல்லி தமிழ் எழுதி கொடுப்பேன், ரிட்டு போடுறேன். அந்த ரிட்ல இந்த மாதிரி எல்லாம் வேணும்னு ஒரு அதிகாரி கேட்டிருக்காரு, எதுவுமே தேவையில்லைன்னு ஒரு அதிகாரி கேட்டிருக்காரு சார் கேட்டிருக்காரு. சொன்னா நாளைக்கு கோர்ட் வந்து யாரை சார்ஜ் பண்ணுவாங்க? முருகேசன் சார் தான். இவர் வந்து சார்ஜ் பண்ணுவாங்க.
ஆமா.
சரி, கோர்ட்டுக்கு போறீங்க, எல்லா டாக்குமெண்ட் கொடுத்தா தானே ஜட்மெண்ட் கொடுக்குறாரு. ஒரு எந்த ஜட்ஜா எதுவுமே தேவையில்லைப்பா, நீ வாப்பா, உனக்கு என்னப்பா என்னப்பா வேணும் நான் தந்துடுறேன்ப்பான்னு சொல்றாரு. எந்த அதே மாதிரி தான் டாக்குமெண்ட். இது கவர்மெண்ட் டாக்குமெண்ட் இல்லையா? முருகேசன் கையெழுத்து போடுறது கவர்மெண்ட் டாக்குமெண்ட் ஆகும். இன்னொன்று கூட நீங்க கவனிக்கலன்னு நினைக்கிறேன், அந்த வீடியோல நாங்க மிஸ்டேக் பண்ணிட்டோம், தப்பு பண்ணிட்டோம், எதுவுமே தேவையில்லை இன்னும் சொல்லிருக்காரு. சொல்லிட்டு அந்த எல்லா தேவைங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆக்ட் பிரகாரம் போட்டிருக்காரு.
ஆமா.
அதை படிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆக்டின் பிரகாரம் இதெல்லாம் தேவைன்னு போட்டிருக்காரு. அப்புறம் எந்த ஆக்ட்ல உனக்கு எதுவுமே தேவையில்லை, எதுவுமே தேவையில்லைன்னு ஒரு ஆக்ட் இருந்தா அதை எடுத்துக்கலாமா? பத்து மாதம் என்ன பத்து மாசம் அலைய வச்சிங்களே, அதுக்கே நீங்க ரெண்டு லட்ச ரூபா தரணும் எனக்கு. எவ்வளவு ஆட்டோ செலவு, எவ்வளவு பஸ் செலவு, எவ்வளவு மன உளைச்சல், எதுவுமே தேவையில்லை. நான் அப்புறம் நீங்க பத்து மாசத்துக்கு முன்னாடி கொடுத்துக்கலாமே சார். பொதுவா நீங்க எங்கிட்ட ஒரு ஹாஃப் அன் அவர் பேசுறீங்க, பத்து நிமிஷம் எங்கிட்ட அங்க பேச மாட்டாங்க. நான் போன உடனே சொல்லுவாங்க. அதுவும் பிரகாஷ் உட்காந்து பேசுவாரு, முருகேசால் வந்து அவரை கூட்டிட்டு வாம்பாரு. எங்கிட்ட வலிச்சுறாரு அவர், அவர்கிட்ட வலிச்சுறாரு, அவரை கூட்டிட்டு வாம்பாரு. வந்தோன்னே பிரகாஷ் சார் கொஞ்சம் பார்த்து செய், அதை பார்த்து செய் சார். பா இன்னும் சொல்ல பிரகாஷ் என்ன சொல்லிருக்காரு, நான் நேர்மையான ஆளு, நான் பொண்டாட்டி பிள்ளை அக்கா தங்கச்சி அதில் பார்க்க மாட்டேன், எனக்கு சட்டம் ஏதோ அதான் செய்வேன்னாரு. உங்க கையில ரெண்டு ரெண்டு டாக்குமெண்ட் கொடுத்துருக்கான், சட்டப்படியும் ஒன்று கொடுத்துருக்கான், இல்லீகலாகவும் ஒன்று கொடுத்துருக்கான். நீங்க தான் இல்லீகல் சொன்னீங்க, நான் சொல்லல. அதுல கையெழுத்து போட்டால் கையூட்டு வாங்கினா மாதிரி வரும்னு சொன்னது முருகேசன். அதுல கையெழுத்து போட்டா கான்ட்ரடிக்ஷனா வரும்னு சொல்றது முருகேசன். அப்படின்னா அதான் உங்களுக்கு உதாரணம் சொன்னேன் இல்லையா, சகாயம் கலெக்டரோ அமுதா கலெக்டரோ ரோகிணி கலெக்டரோ இருந்தால் அந்த லெட்டருக்கு முருகேசன் சார் வந்து பிரகாஷுக்கு ஒரு சார்ஜ் ஒரு மெமோ கொடுத்துருப்பாரு. இன்னும் சொல்ல நாலு பேர் கேட்டு தான் கையெழுத்து போடுவாங்க. உங்களை கேட்டாக்க நாலு பேர் ஆக்ட் பண்றாங்க. நீங்க தான் மீட்டிங் போட்டு நாலு பேருக்கு இது கொடுக்குறீங்க, கைடன்ஸ் கொடுக்குறீங்க. நீங்க இந்த நாலு பேருக்கு கையெழுத்து போடணும். அப்போ முதலாவது கேட்டீங்களா அதே நாலு பேர் தானே இப்பவும் வருவாங்க. ஐயா இவர் சொல்றாரு நாலு பேர் கேட்டதை நான் கையெழுத்து போடுன்னு முருகேசன் சொல்லிருக்காரு. அவர் தான் அசிஸ்டன்ட் கமிஷனர். முதலாவது கையெழுத்து போட்டு கொடுத்தீங்களா சீல் வைக்கணும், அதுவும் ஒரு நாலு பேர் கேட்டு தானே போட்டிருப்பீங்க உங்க உங்க உங்களுடைய வேடு பிரகாரம். அப்ப இப்போ ஒரு நாலு பேரை கூப்பிட்டு கூப்பிட்டு அதே நாலு பேர் தான் வருவான். அப்ப அந்த நாலு பேர் இன்னசென்டா? முதலாவது சீல் வேணுங்கிறது, எல்லா டாக்குமெண்ட் வேணுங்கிறது, ரெண்டா எதுவுமே வேணாங்கிறது. அப்ப அந்த நாலு பேர் யாரு? ரெண்டு நீங்க ஒரு ஐஏஎஸ் ஆக போறீங்க. உங்களை வந்து எங்களை மாதிரி ஒரு பேங்க்ல வேலை செய்றவன், ஒரு எல்ஐசியில வேலை செய்றவன் கமெண்ட்ஸ் கொடுக்க கூடாது. இதனால கார்ப கார்பரேஷனுடைய ஸ்டேட்டஸ் போறது. இது ஏதோ ஒரு இல்லீகல் அங்க நடக்காம இருந்தா இந்த மாதிரி நடந்திருக்காது, எங்கேயுமே நடக்காது. சரி, இவர் ஒண்ணுமே தேவையில்லைங்கிறார் இல்லையா? ஒரு பேங்க்ல ஒரு டாக்குமெண்ட் வச்சு உங்களுக்கு மிஸ்டேக் நடந்து போச்சு தெரியாம, ஒரு பேங்க்ல ஒரு டாக்குமெண்ட் வச்சு உங்களுக்கு ஒரு ஐம்பது லட்சம் தராங்க, வாங்கிட்டு வந்து வீட்டுக்கு வந்து உட்கார பணத்தை வைக்கிறீங்க. பின்னாடியே மேனேஜர் வர, நான் உங்களுக்கு தப்பா கொடுத்துட்டேன், அந்த பணத்தை திருப்பி கொடுன்னு சொன்னா என்ன தெரியுமா ஆக்ட் சொல்லுது? அந்த அப்பா கொடுத்த மேனேஜர் ஆக்ஷன் எடுத்த அப்புறம் தான் அடுத்த மாதிரி இந்த பணத்தை கேட்பாரு.
தப்பா கொடுத்துட்டு வார்த்தை வந்தது இல்லையா? தப்பா கொடுத்த மேனேஜர் ஆக்ஷன் எடுத்து பணம் தரேம்மா, ரெண்டு பத்து நாள் பொறுத்த பணத்தை செலவு பண்ணிட்டுமா, எப்படி அதை கேட்க முடியும்? நீங்க ஒரு ஒரு சைட்டேஷன், ஒரு ஒரு எக்ஸாம்பிள் எதை கொடுத்தாலும் அன்னைக்கு அந்த வீடியோ இல்லையானால் நான் இன்னைக்கு உங்ககிட்ட பேசியிருக்க முடியாது. அந்த வீடியோ இல்லையானால் நான் வந்து செயல்பட முடியாது. அவங்க பண்ண குற்றத்தை வெளியில இன்னும் சொல்ல போனா என்னுடைய ஒரு ஆர்வம் கார்பரேஷன்ல அந்த பியூன் பக்கத்துல இருக்க சுத்தி சுத்தி கேமரா வச்சிருக்கல, அதெல்லாம் முருகேசன் முன்னையும் அவர் பேர் என்ன பிரகாஷ் மொழியும் வைங்க. அப்ப என்ன பேசினா கண்டுபிடிச்சலாம். லஞ்ச ஒழிப்பு போர்டு எடுங்க, இதை வைங்க, கேமரா வைங்க. இப்போ கார்பரேஷன் என்ன எப்படி ட்ரீட் பண்றீங்கன்னா, ஒரு புகார் வந்த உடனே எப்பவுமே ஒரு உதாரணத்துக்கு ஒரு போலீஸ் ஸ்டேஷன் எடுத்துங்க சார், ஒரு புகார் கொடுக்குறீங்க, புகார் கொடுத்த அப்புறம் தானே அக்யூஸ்டை கூப்பிடுவீங்க. அக்யூஸ்ட் என்னை காப்பாத்துன்னு பணம் கொடுப்பான், கொடுப்பானா மாட்டானா? யாராவது புகார்தாரர் என்னை காப்பாத்துங்க சார் பணம் கொடுப்பானா?
மாட்டாங்க.
அப்ப அக்யூஸ் தானே பணம் கொடுப்பான். அங்க கொட்டுறது யாரு? புகார்தாரர் தானே, அக்யூஸ் தானே பணத்தை கொடுப்பான். அதே மாதிரிதான் கார்பரேஷன். நான் புகார்தாரர் கம்ப்ளைண்ட்டை வாங்கிட்டாங்க, அந்த ஃபேக்டரி ஓனர் வந்து சீல் வைக்க போறீங்களா சார், இந்தா பிடிங்க சார்னு கொடுப்பான். இல்லை யாராவது ஒரு செல்வாக்குள்ள ஆளை கூட்டிட்டு வருவான். இது இல்லாம இந்த குற்றம் எப்படி நடந்திருக்காங்க? ஹாஸ்பிட்டல்ல வந்து அந்த சீல் வச்சே ஆகணும். சீல் வைக்கலையானால் நான் ரிட்டுன்னு போனேன்னா ஃபர்ஸ்ட் பார்ட்டியே எனக்கு வந்து முருகேசன் சார் தான். அந்த ரிட்டில் போறதா இருந்தா ஃபர்ஸ்ட் பார்ட்டி வந்து முருகேசன். இந்த ஃபேக்டரி ஓனர் சேர்க்க முடியாது, அவர் சம்மந்தமே இல்லை. வேணா செகண்ட் பார்ட்டி இவரை கூட சேர்க்க முடியாது. இவர் இவர் வெறும் ப்ரொபோசல் தான் போறாரு. The signed person is the responsibility as per law. Who will sign? போ, நீங்க செக் கொடுக்குறீங்க பத்தாயிரம் ரூபாய்க்கு, நீங்க தானே கையெழுத்து போடுறீங்க. நீங்க கையெழுத்து போட பத்தாயிரத்தை நான் வாங்கிட்டு போன அப்புறம் சார் தெரியாம போட்டேன் சார், அந்த பணத்தை திருப்பி வாங்கி கொடுக்கணும் மேனேஜர் போய் சொல்லுவீங்களா? மேனேஜர் நீ தானே போட்ட, நீ உங்ககிட்ட போய் வாங்கிக்க. அதே மாதிரி தான் இது. ஆனால் தயவு செய்து எனக்கு கார்பரேஷன் பேர்லையும் எனக்கு திரு முருகேசன் பேர்லையும் எனக்கு கோபம் இல்லை. இந்த இதுக்கெல்லாம் காரணமே இவர்கிட்ட நாசுக்கா நாகரிகமாக டேபிளை கொண்டு வச்சது பிரகாஷ். நீங்க அதை நீங்க வந்து சீல் வைங்க, அந்த ஓனர் கோர்ட்டுக்கு போட்டோம், அதானே முறை. எனக்கு பிரகாஷ் பேர்ல கேஸ் பண்ணணும், ஆக்ஷன் எடுக்கணும், அவர் நடவடிக்கை கேட்கல, அது கூட நான் உனக்கு அதனால தான் இங்கே வந்திருக்கேன். இல்லைன்னா இப்போ மேலே போவேன், கோர்ட்டுக்கு போவேன். நான் ஒரு ப ஒரு பத்து நாள் பார்ப்பேன், சீல் வச்சேன்னா வச்சுட்டு விட்டுருவேன். இல்லைன்னா கோர்ட் போட்ட பிரகாஷ் தான் ஃபர்ஸ்ட் பார்ட்டி.